வளர்ச்சியடைந்த மாநிலங்களை ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களுக்கான வரி வருவாய் நிதி பகிர்வை உயர்த்த வேண்டும் தவிர குறைக்கக்கூடாது என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார். மக்களவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் உரையாற்றிய அவர், கடந்த 14வது நிதிக்குழு மற்றும் 15வது நிதிக்குழு ஆகியவற்றில் மாநிலங்களுக்கு வரி வருவாய் நிதி பகிர்ந்தளிப்பதில் 41 விழுக்காடு என்று இருந்ததை இப்போது 40 விழுக்காடாக குறைக்கின்ற முயற்சியில் இந்திய ஒன்றிய அரசு இறங்கியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது எனவும், இதனை எக்காரணத்தை கொண்டும் குறைக்காமல் மாறாக அதனை 50 விழுக்காடு என்கிற அளவில் உயர்த்த வேண்டும் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் வரி வருவாய் நிதி பகிர்வில் வஞ்சிக்கப்படுகின்றன என்பதை முதலில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த 14வது நிதிக்குழு மற்றும் 15வது நிதிக்குழு ஆகியவற்றில் மாநிலங்களுக்கு வரி வருவாய் பகிர்ந்தளிப்பதில் 41 விழுக்காடு என்று இருந்ததை இப்போது 40 விழுக்காடாக குறைக்கிற முயற்சியில் இந்திய ஒன்றிய அரசு இறங்கியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதனையொட்டி நேற்று மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நேரில் சந்தித்து முறையிட்டிருக்கிறோம். சற்று முன் 16வது நிதிக்குழுவின் தலைவர் திரு அரவிந்த் பனகாரியா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கோரிக்கை மனு ஒன்றை கொடுத்திருக்கிறோம். இந்த 41 விழுக்காடு என்பதை எக்காரணத்தை முன்னிட்டும் குறைக்க கூடாது, மாறாக அதனை 50 விழுக்காடு என்கிற அளவிலே உயர்த்த வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதை மீண்டும் இங்கே ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படுகிற நிதி வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் என்கிற பெயரால் குறைக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்களே இவ்வாறு வஞ்சிக்கப்பட்டு வருகிறது. வளர்ச்சியடைந்த மாநிலங்களை மேலும் ஊக்கப்படுத்தக்கூடிய வகையில் அவர்களுக்கான வரி வருவாய் நிதி பகிர்வை உயர்த்த வேண்டுமே தவிர குறைக்கக்கூடாது. வளர்ச்சியடையாத மாநிலங்களை வளர்ச்சிக்கு ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மத்திய ஒன்றிய அரசின் திட்டங்களை திறம்பட நிறைவேற்றி வருகிற தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்களை வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் என்கிற பெயரால் வஞ்சிப்பது தண்டனையாக இருக்கிறது.
अच्छा, 6 बजे तक बस।
இப்படி இந்த மாநிலங்களை தண்டிப்பது நியாயமா என்பதை இங்கே கேள்வியாக எழுப்ப விரும்புகிறேன். ஒட்டுமொத்தத்திலே 9வது நிதிக்குழுவின்படி தமிழ்நாடுக்கு 7.9% நிதி பகிர்வு கிடைத்தது. ஆனால் கடந்த 15வது நிதிக்குழுவிலே அது 4% குறைந்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய தண்டனை என்பதை தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். மத்திய அரசு, அதாவது இந்திய ஒன்றிய அரசு, மாநிலங்களுக்கு நிதி சுமைகளை அதிகரித்து வருகிறது. எண்ணற்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதில்
माननीय सदस्यों, सभा की सहमति हो तो इन विषयों की समाप्ति तक सदन की कार्रवाई बढ़ा दी जाए।
எண்ணற்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறது. சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம்ஸ் என்கிற ஒன்றிய அரசு பங்கேற்கும் திட்டங்கள், நிதி பகிர்வளிக்கும் திட்டங்கள், அந்த திட்டங்களில் தொடக்க காலங்களிலே இந்திய ஒன்றிய அரசு 75% மாநில அரசு 25% என்கிற பகிர்வு இருந்தது. ஆனால் இன்றைக்கு அது 60-40 என்கிற விகிதத்தில் மாநில அரசுகளுக்கான நிதி சுமை அதிகரித்திருக்கிறது. இதனை தயவு கூர்ந்து இந்த நிதி சுமையை குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
माननीय सदस्य असदुद्दीन ओवैसी जी।
மேலும் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்படும் நிதி வளர்ச்சியடைந்த மாநிலம் என்கிற பெயரால் குறைக்கப்பட்டு வருகிறது எனவும், வளர்ச்சியடைந்த மாநிலங்களை ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களுக்கான வரி வருவாய் நிதி பகிர்வை உயர்த்த வேண்டுமே தவிர குறைக்கக்கூடாது என தெரிவித்த அவர், இந்திய ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கான நிதி சுமையை அதிகரித்துள்ளது. இந்த நிதி சுமையை குறைக்க வேண்டும் எனவும், மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு தரப்படுகின்ற முறையை மறு ஆய்வு செய்து வளர்ச்சியடைந்த மாநிலங்கள் பாதிக்கப்படாத வகையிலேயே நிதி பகிர்வு இருக்க வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan கோரிக்கை விடுத்துள்ளார்.